தேவைப்படுறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ
பொதுவாக வந்து கட்டாயப்பட வேண்டாம்.
ஆ
இப்போ தாய்மொழி வந்து கண்ணாடி கண்ணு மாதிரியும் தேவைப்பட்டால் கண்ணாடி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
ஹிந்தியை தேவைப்படுறவங்களும் அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
ஆனால் இதுதான் படிக்கணும்னு கட்டாயமாக கொண்டு வர்றதுக்கான கட்டாயம் வேண்டியதில்லை.
அப்படிங்களா?
அப்படின்னு பார்த்தா நீங்கள் எம்பி, எம்எல்ஏ, பிரதமர் வரையும் படிக்காத நீங்கள் ஆட்சி புரியுறாங்க.
ம்.
இப்போ அவங்கெல்லாம் மும்மொழி கொள்கை ஒத்துட்டு தான் வந்தாங்களா? இல்லை.
இல்ல இல்ல.
அதனால் அவங்களுக்கு அது தேவைப்படும் போது நம்ம கண்டிப்பாக வந்து தேவைப்படுறவங்க இப்போ தனியார் ஸ்கூலில் படிக்கிற பணக்காரங்க எல்லாமே அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. தேவைப்பட்டால் நான் எங்கள் பிள்ளைங்களை கூட கவர்மெண்ட்டில் படிக்கிறவங்களுக்கு தேவைப்படும் போது அதை கண்டிப்பாக அதை கற்றுக்குவாங்க.
பொலிட்டீஷியன்லாம் நிறைய பேர் சொல்றாங்க இது கட்டாயமா தேவையில்ல, ஹிந்தியை வந்து திணிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அதை பத்தி என்ன?
அதுதான் ஒரு விஷயத்தை என்னன்னா, மக்கள் தேவைக்கு தான் அந்த அரசு, இந்த சட்டம் எல்லாமே.
ஆ ஆ ஆ
அப்போ நமக்கு எது தேவைங்கிறத வந்து இப்போ நீட்டு தேவையில்லைன்னு சொல்றாங்க, அதை கட்டாயப்படுத்தி கொண்டு வராங்க.
ம்
அப்போ இது தேவை இன்னும் கவர்மெண்ட் சொல்லும் போது மக்கள் எது தேவையோ அதை பயன்படுத்தலாம்ல. ஹிந்திங்கிறது கட்டாயம் ஒன்றும் கிடையாதுல்ல.
ம்
இன்னைக்கு ரூபா ரோட்ல பார்த்தீங்கன்னா எல்லா மொழியும் இருக்கு.
ம்
எல்லா மொழியும் சம உரிமை கொடுக்கணும் ஃபர்ஸ்ட்.
ம்.
தமிழை வந்து ஆட்சி மொழியாக்கும், மற்ற மொழியில வந்து கட்டாயப்படுத்தி கற்றுக் கொடுப்பாங்களா? இந்திங்கிறது ஒரு இந்தியாவில் உள்ள ஒரு மாநிலத்தில் ஒரு அங்கமான 2-3 மாநிலத்தில் ஒரு 4-5 ஸ்டேட்ல உள்ள ஒரு மொழி. தமிழ்ங்கிறது தமிழ்நாட்டோட ஒரு மொழி. அதனால எந்த மொழி யாருக்கு தேவையோ அவங்கவுங்க அதை கத்துக்கலாம். அதை திருப்பி
இப்ப பிரைவேட் ஸ்கூல்ல சிபிஎஸ்சி இல்ல மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்னா தமிழ், இங்கிலீஷ் கம்பல்சரி, ஹிந்தி ஒரு லாங்குவேஜ் இருக்கு, அது பண்றாங்க. அதே கவர்மெண்ட் ஸ்கூல்ல அந்த தமிழ் இங்கிலீஷை தவிர ஹிந்தின்னு ஒரு லாங்குவேஜ் புக்கு எதுவுமே கிடைக்கல இல்ல. அதை பத்தி என்ன சொல்ல வரீங்க?
அதுதான் என்னோட கருத்து. என்னன்னா, பொதுவாக வந்து தனியார் ஸ்கூலும் தனியார் காலேஜ் இல்லாம இருந்தாவே இது மிக அப்படி ஒண்ணுக்கு ஒரு இப்போ இதை கொண்டு வராங்கல்ல, தனியார் ஸ்கூல்ஸ், சிபிஎஸ் ஸ்கூல் இதெல்லாம் இல்லாம கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாமே இது எல்லாமே கவர்மெண்ட் எடுத்து முன்மொழி கொள்கை அப்போ கொண்டு வந்தா கண்டிப்பா ஏத்துக்கிறாங்க தயார்.
ஆமா. ஓகே, இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? மும்மொழி கொள்கை தேவையில்லை.
ஆமா, தேவையில்லை. அப்படி தேவைன்னா நான் என்ன சொன்ன, தனியார் ஸ்கூலே இருக்கக்கூடாது, தனியார் காலேஜே இருக்கக்கூடாது, எல்லாமே கவர்மெண்ட் உடமையாக்குங்க.
ஆ
அப்ப நீங்க முன்மொழி கொள்கையை கொண்டு வாங்க, நாங்க ஏத்துக்கிறோம்.
ஆ.
அப்ப எல்லாம் படிச்சாதான் ஆகணும்.